வணக்கம் கல்வி தொலைக்காட்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, கீபோர்டோட ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதனோட யூஸ் என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா கீபோர்டோட லே அவுட்ஸ் பற்றி பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம அதனோட ஃபங்க்ஷன்ஸை பார்ப்போம். ஒவ்வொரு கீயும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் செய்யும், அதை நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்கேப் கீயை ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றத அதனோட யூஸை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வேர்ட் டாக்குமெண்ட்டில் வச்சுட்டு ஆல்ட் கொடுக்குறேன், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். NVDA
Document one, Word, ribbon tabs, tab control expanded, home tab selected, Alt, H two of twelve.
So ribbon menu வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணோடனே இதில் வந்து வேர்ட் டாக்குமெண்ட்டில் இது ஒரு நிறைய மெனு இருக்கும். இதில் இதை நம்ம எஸ்கேப் பண்ணணும், இதை விட்டு வெளியே வரணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, எஸ்கேப் நான் ப்ரெஸ் பண்ணுறேன். என்ன
Document print layout page one section one blank.
என்னன்னா நம்ம எங்கே இருந்தோமோ அதே இடத்துக்கு எடிட் பண்ணுற இடத்துக்கு எஸ்கேப் கொடுத்தோடனே வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் கீ மூவ் ஆகலாம். நெக்ஸ்ட் கீ என்னது அப்படின்னா எஃப் ஒன். எஃப் ஒன்னை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டேப்பில் இருக்கும்போதும் நம்ம அதை பற்றி ஹெல்ப் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அதை பற்றி படிக்கணும்னு நினச்சோன்னா இதிலே கொடுத்துருக்காங்க. நான் அதை நான் எஃப் ஒன் ப்ரெஸ் பண்ணுறேன்.
Toolbar. Help window. In app landing WinWord V twenty-one document search help edit blank.
So இது என்ன சொல்லுதுன்னா, ஹெல்ப் விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்றத ஸ்க்ரீன் ரீடர் வந்து ரீட் பண்ணுது. ஸ்க்ரீனில் என்ன டிஸ்பிளே ஆகுதோ அதை ரீட் பண்ணுது. ஸோ இப்படி ரீட் பண்ணோடனே நேராக வந்து கர்சர் எங்கே நிற்கும்னா நம்ம சர்ச் பாக்ஸில் வந்து நிற்கும். அதை நம்ம தேவையானதை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எஃப் டூ கீ பார்க்க போகிறோம்.
Doc.
எஃப் டூ கீ எதுக்கு யூஸ் ஆகுது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபைலோட நேமை மாற்றுறதுக்கு நம்ம எஃப் டூ கீ யூஸ் பண்ணிக்கிறோம். எதுக்கு அப்படின்னா ஒரு ஃபைல் நேமை வந்து ரீநேம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Desk.
இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, டெஸ்க்டாப் வந்துட்டு டென்த்துன்னு இருக்குது. இதை நான் ஸ்கூல் புக்குன்னு சேஞ்ச் பண்ண போகிறேன்.
Edit selected.
இதுக்கு நான் என்ன பண்ணேன், எடிட் செலெக்ஷன் பட்டன் சொல்லுது.
Tenth.
இங்கே அப்படின்னா என்னென்னா ஒரு எடிட் பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு, இதில் நம்ம எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதை எடிட் பண்ணுறதுக்கு நான் அதை ஃபுல்லாக delete பண்ணிடுறேன்.
Blank tenth select. A D C one.
Delete பண்ணிவிட்டு எஃப் டூ கீ ப்ரெஸ் பண்ணேன். அது அப்புறம் இது அதுக்கப்புறம் எடிட் பாக்ஸ் வந்துச்சு. ஸோ அப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு நேம் கொடுத்துட்றேன்.
S A L space.
இப்போ ஸ்கூல்னு ஸ்கூல்னு நான் டைப் பண்ணிட்டேன்.
School.
இப்போ நான் என்ட்ரு கொடுக்குறேன்.
School eight of eight.
So இப்போ நம்ம நேம் வந்து ரீநேம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், நேர் நேம் வந்து ரீநேம் ஆயிடுச்சான்றதை நம்ம டிஸ்பிளேல காட்டும்.
School eight of eight.
So school eight of eight சொல்லுதா? ஸோ ஸ்க்ரீன் ரீடர் வந்து இப்படி ரீட் ஆகும். ஸோ மொதல் டென்த்துன்றது தான் இப்போ வந்து ஸ்கூல்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்னன்னா எஃப் த்ரீ எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எஃப் த்ரீ வந்து ஒரு கேஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா டைப் பண்ணிவிட்டு வேர்ட் டாக்குமெண்ட்டில் இப்போ ஏதோ ஒரு டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா ஷிஃப்ட் ப்ளஸ் எஃப் த்ரீ கொடுக்குறோம் அப்படின்னா கேஸ் சேஞ்ச் ஆகும். லோவர் லோவர் லெட்டர்லேருந்து அப்பர் லெட்டருக்கு மாற்றலாம். இல்லைன்னா ஒரு ஈச் வேர்டு வந்து கேபிட்டல் லெட்டரில் ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சென்டென்ஸ் வைஸ் மாற்றிக்கலாம். ஸோ இதுதான் வந்து எஃப் த்ரீயோட ஃபங்க்ஷன். எஃப் ஃபோரோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் ஓப்பனில் இருக்க ஒரு டேபோ ஏதோ ஒரு இது ஓப்பனில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து ஆல்ட் எஃப் ஃபோர் கொடுத்து யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்குவோம். இப்போ க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எஃப் ஃபைவ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ரெசன்டேஷனுக்காக ரெடி பண்ணுறோம். ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அதை சேஞ்ச் பண்ணணும். ஸோ பவர் பாயிண்ட் வச்சுருக்கோம், அதை வந்து ப்ரெசன்டேஷன் மோடு மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், எஃப் ஃபைவ் ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து ப்ரெசன்டேஷன் மோடு மாறிக்கிறோம். ஸோ இப்போ எஃப் சிக்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்லேருந்து ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். எஃப் செவன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டில் இருந்துட்டு நம்ம ஸ்பெல்லிங் செக் பண்ணணும்னா அதை நம்ம யூஸ் பண்ண ஸ்பெல்லிங் செக் பண்ணுறதுக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து எஃப் செவன் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு அடுத்த கீ வந்து என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா எஃப் எயிட். எஃப் எயிட் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வேர்டு டாக்குமெண்ட்டில் இருந்துட்டு நம்ம வந்து செலெக்ஷன் மோட் ஆன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வந்து எஃப் எயிட்டை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா செலெக்ஷன் மோட் ஆன் ஆயிரும். டவுன் ஏரோ பண்ணி டவுன் ஏரோ பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னா அது செலக்ட் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் F eight once again press பண்ணோம் அப்படின்னா அது வந்து செலெக்ஷன் மோட் ஆஃப் ஆயிரும். இது வந்து டாகிள் கீ ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும் ஒரே பட்டன் தான். இப்போ நம்ம அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு காப்பி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டெக்ஸ்ட் மட்டும் காப்பி ஆகும். எஃப் நைன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவுட்லுக்கில் இருக்கோம் அப்படின்னா அதை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கோ மெசேஜ் மெயில் சென்ட் பண்ணுறதுக்கோ நம்ம வந்து எஃப் நைன் யூஸ் பண்ணுவோம். எஃப் டென் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் மெனு, அதாவது மவுஸில் சொல்லணும் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி அதில் நிறையா மெனு இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துப்போம்ல. ஸோ அதே மாதிரி தான் ரைட் கிளிக் யூஸ் பண்ணுறதுக்கு கீபோர்டில் நம்ம ஷிஃப்ட் ப்ளஸ் எஃப் டென் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எஃப் லெவன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எக்ஸலில் இருக்கேன் அப்படின்னா ஒரு ஷீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இன்னொரு ஷீட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும், இல்லை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா ஷிஃப்ட் ப்ளஸ் எஃப் லெவன் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அடிஷ்னலாக ஒரு ஷீட்டு ஆல்ரெடி இருந்த ஷீட்டோட ஒரு புக்கில் க்ரியேட் ஆயிரும். எஃப் டுவெல் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வேர்ட் டாக்குமெண்ட்டில் வச்சுட்டு இப்போ நம்ம சேவஸ் கொடுக்குறோம் அப்படின்னா எஃப் டுவெல் கொடுக்குறோம் அப்படின்னா சேவஸ் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து எஃப் ஒன்லேருந்து எஃப் டுவெல்க்கான ஃபங்க்ஷன்ஸ். இதுக்கப்புறம் ஸ்க்ரோல் டவுன் ஸ்க்ரோல் ஆன் இருக்கும். அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஒரு எக்ஸலில் இருந்துட்டு ஒரு செல்லை நேவிகேட் பண்ணக்கூடாது அப்படின்னா ஸ்க்ரோல் ஆன் பண்ணி வச்சுட்டோம்னா அது வந்து நம்ம நேவிகேட் பண்ணாலும் நேவிகேட் ஆகாது. ஸோ இதுதான் வந்து நமக்கு மெயின் ஃபீச்சராக யூஸ் ஆகும் ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்செர்ட். இன்செர்ட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து என்விடியோட மெனு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இன்செர்ட் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்செர்ட் ப்ளஸ் என் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்செர்ட் மெனு ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒவ்வொரு கீயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்த லைனில் இருக்கிற ஒவ்வொரு கீஸையும் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராஃப். கிராஃப் வந்து ஃபங்க்ஷனுக்கு யூஸ் ஆகும், மேக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நமக்கு தெரிஞ்சது தான் ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த மாதிரி அரேஞ்ச் ஆகிருக்கும். எப்படின்னா two three four five six seven eight nine zero.
One, two, three, four, five, six, seven, eight, nine, zero,
So இதெல்லாம் நம்பர்ஸ் நமக்கு தெரியும்.
eight,
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைனஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா equal to back space.
dash, zero, dash, equal backspace,
Back space எதுக்கு ஈக்குவல்ட்டில் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவல் ஸ்டார்ட் பண்ணி தான் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். மைனஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம வந்து ஒரு மைனஸ் பண்ணுறோம், ஒரு சம் பண்ணும்போது மைனஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்கு யூஸ் ஆகும். பேக் ஸ்பேஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு கேரக்டரை வந்து டிலீட் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா ஒரு ஒரு வேர்ட்ஸையோ ஏதோ டிலீட் பண்ணணும்னு எழுதுனதை டெக்ஸ்ட்டை டிலீட் பண்ணணும்னு நினச்சோன்னா பேக் ஸ்பேஸ் கொடுத்துக்கலாம்.
backspace.
இல்லை ஒரு இதுலேருந்து பேக் வரணுனாலும் நம்ம வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த கீயோட யூசேஜ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Letters உங்களுக்கே தெரியும் ஏபிசிடி. ஸோ இது வந்து அரேஞ்ச் ஆகிருக்க வந்து பார்த்திங்கன்னா
Q W E R T Y U I O P A S E F G H J K L Z X C V B B N M
so இப்படி தான் அரேஞ்ச் ஆகிருக்கும். இது மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு கீஸை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். தேவையானதை ஃபிங்கரிங் பொசிஷன் வந்து அடுத்தடுத்து சொல்லுவாங்க, அதை அதை வச்சு நம்ம கற்றுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதுக்கடுத்து டேப்.
N V D A tab
டேப்னு என் என்விடியா வந்து நமக்கு ரீட் பண்ணுது. டேப் எதுக்குன்னா நம்ம வந்து ஒரு ஒரு மெனுவில் இருக்கோம் அப்படின்னா ஒரு டேப் அடுத்த டேப் போடணுன்னா நமக்கு வந்து டேப் ப்ரெஸ் பண்ணுவோம். இந்த கீ இந்த கீயை நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம்.
tab
இது வந்து
N V D A
next வந்து பார்த்திங்கன்னா என்விடிஏன்னு சொல்லுது. இது வந்து பார்த்திங்கன்னா caps lock.
N caps Lock.
சொல்லுது, கேப்ஸ் லாக்னு சொல்லுது.
Caps lock.
So caps lock எதுக்கு யூஸ் பண்ணணும்னா, கேப்ஸ் லாக் ஆன் பண்ணிட்டு வச்சுட்டு நம்ம டைப் பண்ணுறோம் அப்படின்னா கேபிட்டல் லெட்டரில் விழுகும். இல்லை அப்படின்னா கேப்ஸ் லாக் ஆஃப் பண்ணுறோன்னா ஸ்மால் லெட்டரில் விழுகும். ஸோ அடுத்து
Left shift.
இது வந்து ஷிஃப்ட்டு. ஷிஃப்ட்டு வந்து தனியாக யூஸ் ஆகாது, எல்லாமே வந்து சேர்ந்து தான் யூஸ் ஆகும். ஒவ்வொரு கீயோட சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு யூஸ் ஆகும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா control கண்ட்
Left control.
Left control இருக்குது. இதே மாதிரி கண்ட்ரோல் நான் ரெண்டு இருக்கும், ஷிஃப்ட்டும் ரெண்டு இருக்கும். ஸோ அதனால் லெஃப்ட் கண்ட்ரோல் ரைட் கண்ட்ரோல்னு என்விடியா ரீட் பண்ணுது. ஸோ இப்போ நான் இதோட function என்னென்னா ஒவ்வொரு Function இருக்குது, இதுக்கு அசைன் பண்ணியிருப்பாங்க.
Left control.
வேர்ட் டாக்குமெண்ட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அலைன் அசைன்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ்.
Left Windows.
So Windows ரெண்டு இருக்கனால அப்படி கொடுத்துருப்பாங்க. விண்டோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஓ இந்த சிஸ்டமில் இருக்கிற மெனுஸை வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்மளோட ஃபைல் ஃபோல்டர் எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த விண்டோஸ் ப்ரெஸ் பண்ணி செட்டிங் கூட இது வெளியே போய்க்கலாம். ஆல்ட் Alt ரெண்டு இருக்கும், அதனால் லெஃப்ட் ஆல்ட் ரைட் ஆல்ட்டுன்னு இருக்கும்.
Left Alt.
ஸோ அதனால் லெஃப்ட் ஆல்ட்டு சொல்லுது. ஸோ லெஃப்ட் ஆல்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லெஃப்ட் ஆல்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மெனு ஓப்பன் ஆயிரும். அடுத்து வந்து ஸ்பேஸ் பார்.
Space.
இது எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு வேர்டோ சென்டென்ஸ் வேர்ட் டைப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்பேஸ் விடணும்ல. ஸோ அது மாதிரி ஒரு கேப் போடுவோம். அந்த கேப்புக்கு வந்து ஸ்பேஸ் ஸ்பேஸ்ன்னு என்விடியா சொல்லுது, அதாவது ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணுது.
Space.
ஸோ இதை தான் நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். அடுத்து வந்து Application key எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, ஷிஃப்ட் எஃப் டென் பார்த்துருப்போம் அந்த ஃபங்க்ஷன் கீழே.
Applications.
அதே மாதிரி இங்கே வந்து அந்த கீ இல்லைன்னா நம்ம ஷிஃப்ட் எஃப் இந்த இந்த கீ இல்லைன்னா நம்ம ஷிஃப்ட் எஃப் டென் கொடுத்து யூஸ் பண்ணிக்குவோம்.
Applications.
இது எதுக்குன்னா நமக்கு ரைட் கிளிக் யூஸ் பண்ணால் மவுஸ் வச்சு யூஸ் பண்ணும்போது ரைட் கிளிக் வரும். ஸோ அதுக்கு தான் இது யூஸ் ஆகும்.
Right control.
So இதே லெஃப்டாக தான் சொல்லிட்டேன், அது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். லெஃப்ட் கண்ட்ரோல் என்ன யூஸ் ஆகுதோ அதே தான் ரைட் கண்ட்ரோல் யூஸ் ஆகும். அடுத்து Left ஆரோ, ஆரோ கீனா நாலு இருக்கும், left arrow right arrow up arrow down arrow.
Left arrow. Up arrow, down arrow, right arrow.
So இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு கேரக்டர் வைஸ் நேவிகேட் பண்ணணும்னா left arrow right arrow use பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் பிடிச்சோன்னா அது ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு இது யூஸ் ஆகும். மேலேருந்து கீழே நகரணும், கர்சர் நகர்த்தணும்னா நம்ம வந்து டவுன் ஏரோ அப் ஏரோ கொடுத்துக்கலாம். லெஃப்ட் டு ரைட் நகரணும்னா ரைட் ஏரோ லெஃப்ட் ஏரோ கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு பேஜோட எண்டுக்கு போகணும்னு நினச்சோம், ஒரு லைனோட எண்டுக்கு போகணும்னு நினச்சோம் அப்படின்னா எண்டு கொடுத்துக்கலாம்.
Delete. End. N V D A home.
இப்போ அடுத்து ஹோம் பட்டன், இது வந்து home
Home, home.
Home read ஆகுது. இது எப்படின்னா இது வந்து ஒரு ஒரு டாக்குமெண்ட்டோட ஸ்டார்டிங் போகணும்னா கண்ட்ரோல் ப்ளஸ் ஹோம் கொடுத்தோம்னா டாக்குமெண்ட்ஸ் ஒரு டாக்குமெண்ட்டோட ஸ்டார்டிங் போயிடும். எண்டு போகணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் ஹோம் கொடுத்தோம், control plus end control plus end கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டா டாக்குமெண்ட்டோட எண்டுக்கு போயிடலாம்.
Page
பேஜ் நேவிகேஷன் பண்ணுறதுக்கு page up page down use பண்ணுவோம்.
Delete.
இப்போ delete எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஒரு லெட்டருக்கு delete பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஃபைலை வேணாலும் delete பண்ணிக்கலாம். எதுக்கு நேராக வச்சு delete பண்ணுறோமோ அதுதான் delete ஆகும். ஸோ இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பேட் நிறையா இருக்கும், நம்பேட்ஸ் அடிஷ்னலாக இருக்கும். இதில் வந்து நம்ம என்விடிஏ ஸ்க்ரீன் ரீடர்ஸ்க்கு வந்து ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர் இருக்கும், அது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இதில் இதே மாதிரி தான் நம்பர் மேலே யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதே தான் Number lock ஆனில் வச்சுட்டு ஒன் ஒன் டூ த்ரீ கீழேருந்து மேலே வரையும் அரேஞ்ச் ஆகிருக்கும்.
Num lock on.
Right to left one two three four five அப்படி அரேஞ்ச் ஆகிருக்கும்.
Num lock on N V D A.
so So அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ப்ளஸ் சிம்பிள், மைனஸ், அப்புறம் வந்து மல்டிப்ளிகேஷன், அடுத்து டிவிஷன். ஸோ இது மாதிரி அரேஞ்ச் ஆகிருக்கும். லாஸ்ட்டில் கீழே தான் வந்து உங்களுக்கு வந்து ஜீரோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது டிலீட்டு. ஸோ நம்பர் லாக் ஆஃபில் வச்சுட்டு delete இந்த இதை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு delete ஆயிரும். இல்லை அப்படின்னா அது டாட்டுன்னு விழுகும். ஸோ இதுதான் வந்து கீபோர்டோட என்டையர் ஃபங்க்ஷன்ஸு.
வணக்கம் கல்வி தொலைக்காட்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஸ்க்ரீன் ரீடர், அதாவது அதாவது திரை வாசிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஃப்ட்வேரை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக தான் ஸோ பார்வையற்றவங்க வந்து கணினியோ இல்லை மடிக்கணினி, அதாவது லேப்டாப்னு சொல்லக்கூடிய மடிக்கணினியோ யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த திரை வாசிப்பானில் பார்த்தீங்கன்னா N V D A, non visual desktop access அப்படின்னு சொல்லுவாங்க. JAWS, J A W S, JAWS job access with speech அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஆப்பிள் மேக்கெலாம் வந்து வாய்ஸ் ஓவர் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து பெரும்பாலான பார்வையற்றவர்கள் வந்து இந்த என்விடிஏ அப்படின்ற திரையன் வாசிப்பானை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி கன்ஃபிகர் பண்ணணும், ஸோ அதில் என்ன செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் ப்ரைமரியாக பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பார்வையற்றவராகவே அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு விண்டோஸில் நான் நரேட்டர்னு ஒரு திரை வாசிப்பான்னு சொன்னேன் இல்லையா, அந்த நரேட்டரை வந்து நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படி அது வந்து டிஃபால்ட்டாகவே இருக்கும். ஸோ டிஃபால்ட்டாகவே இருக்கும். நம்ம அதை ஆன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த ஒரு நரேட்டர் வாய்ஸ் பேச ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து விண்டோஸ் நம்ம ஓஎஸ்லேயே வரக்கூடிய டிஃபால்ட் சாஃப்ட்வேர் இந்த நரேட்டர்னு சொல்கிறது. ஸோ இப்போ அதை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து என்விடிஏ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நரேட்டர் ஆன் பண்ணுறதுக்கு ரெண்டு இரண்டு வழிகளில் நீங்கள் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் ரன் டயலாக் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விண்டோஸ் ஆர் கொடுத்து அங்கே நரேட்டர் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா வரும். நான் அங்கே பண்ணி காட்டுறேன். நான் விண்டோஸ் ப்ளஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ இங்கே நரேட்டர்னு டைப் பண்ணணும். என்ஏஆர்ஆர்ஏடிஓஆர் நரேட்டர், என்ஏஆர்ஆர்ஏடிஓஆர் அதை டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுக்குறேன்.
Desktop scan. Narrator window heading level one. Welcome to narrator.
So இப்போ பார்த்தீங்கன்னா welcome to narrator அப்படின்ற மாதிரி இந்த நரேட்டர் ஆன் ஆகிடுச்சு. ஸோ நான் இன்னொரு வழி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா shortcut Windows control enter.
Cap.
So இதை இந்த ஷார்ட்கட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நரேட்டர் வந்து ஆன் ஆகும். நீங்கள் நரேட்டர் ஆஃப் பண்ணுறதுக்கும் விண்டோஸ் கண்ட்ரோல் என்டர். இப்போ நரேட்டர் ஆனில் இருக்குது, நான் அப்படியே ஆஃப் பண்ணி காட்டுறேன். Windows control enter.
Exiting narrator.
So இப்போ அது எக்ஸிட்டிங் நரேட்டர் அப்படின்னு ரீட் பண்ணுது. நான் இப்போ ஷார்ட்கட் மூலியமாகவே ஆன் பண்ணுறேன்.
Desktop scan. Narrator window heading level one. Welcome.
So scan on பண்ணிட்டு well welcome நரே welcome to narrator அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ இந்த நரேட்டர் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கும் இதுதான் வழி. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்விடியை வந்து நம்ம அந்த திரைவாசி பண்ண போய் எங்கே டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா N V access dot O R G அப்படின்றது website. N V access A C C E S S dot O R G. So இதுதான் அந்த வெப்சைட். அதை திரும்ப நான் சொல்கிறேன், N V access N V A C C E S S dot O R G. So இதுதான் வந்து அந்த வெப்சைட்டு. ஸோ அதை நான் வந்து நீங்கள் எந்த ப்ரௌசரில் அட்ரஸ் பாரில் வேணால் டைப் பண்ணலாம். கூகுள் குரோமாக இருக்கலாம், இல்லை மைக்ரோசாஃப்ட் எட்ஜாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு எது பர்சனலாக ப்ரௌஸ் you browser use பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து அட்ரஸ் பாரில் இந்த நான் சொன்ன வெப்சைட்டை டைப் பண்ணலாம். ஸோ நான் வந்து இப்போ இங்கே ரன் டயலாக் மூலியமாகவே அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுறேன். நான் விண்டோஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணுறேன்.
Cap run dialog. Open. Narrator. Combo edit.
Run dialog open நரே combo அப்படின்னு படிக்குது. ஸோ நான் இங்கே வந்து அந்த வெப்சைட்டை டைப் பண்ணிக்கிறேன். W
Cap W. Cap W. Cap W.
W W W dot N V access A C C E S S dot O R G.
Suggestions. Period. Suggestions. Cap N. Sug, cap B. Suggestions. Cap A. Cap C. Suggest. Cap C. Cap E. Cap S. Cap F. Period. Suggestions. Cap O. S, Cap R. Open. W W W.
So இப்போ நாங்கள் வெப்சைட்டை டைப் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ட்ரு கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடுச்சு. நான் இதில் வந்து என்ன ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே டவுன்லோட் லிங்க் அப்படின்னு இருக்கும். நீங்கள் டவுன் ஆரோ கீ ப்ரெஸ் பண்ணலாம். டவுன் ஆரோ கீ ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டவுன்லோட் லிங்க் அப்படின்னு இருக்கும். இல்லை நீங்கள் கே ப்ரெஸ் பண்ணலாம், இதுவும் ஒரு வழிமுறை. இல்லைன்னா டேப் கீ. ஸோ இந்த மூன்று வழிகள்லையும் நீங்கள் வந்து இந்த டவுன்லோட் லிங்க் அப்படின்றத நீங்கள் ரீச் பண்ணலாம். நான் இப்போ வந்து கே ப்ரெஸ் பண்ணுறேன்.
Link. Donate. Link. Home.
Link, about. Link, download.
So இப்போ லிங்க் டவுன்லோட் அப்படின்னு வந்துருச்சு. நான் இந்த இடத்துல ஒரு என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
N V access download N V D A, N V access download N V D A.
So N V access download N V D A அப்படின்னு மாதிரி படிக்குது. நீங்கள் அந்த டவுன்லோட் லிங்கை கிளிக் பண்ணும்போது இன்னொரு பேஜுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்கள் டவுன்லோட் பட்டன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அது நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் டவுனர் கீ கொடுக்கலாம், இல்லை பட்டனுக்கு வந்து பி ப்ரெஸ் பண்ணலாம், இல்லை டேப் கீ கொடுத்தீங்கனாலும் பட்டன் டவுன்லோட் டவுன்லோட் பட்டன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் இங்கே பி ப்ரெஸ் பண்ணுறேன்.
Download, button.
So நான் ஒரு வாட்டி பி ப்ரெஸ் பண்ணும்போதே அது டவுன்லோட் பட்டன் அப்படின்ற படிச்சிருச்சு. ஸோ அதில் என்ட்ரு கொடுக்க என்ட்ரு கொடுத்துட்டேன்னா இப்போ டவுன்லோடாக ஆரம்பிச்சிடும். நான் என்ட்ரு கீ ப்ரெஸ் பண்ணுறேன். So alert download complete N V D A twenty twenty five அப்படின்ற மாதிரி படிச்சிருச்சு. ஸோ இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் ஃபோல்டரில் இருக்கும். This பிசிக்குள்ளே டாக்குமெண்ட்ஸ் டவுன்லோட்ஸ்னு அந்த ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே டவுன்லோட்ஸுன்ற ஃபோல்டருக்குள்ளே தான் நம்ம டவுன்லோட் பண்ண என்விடிஏ சாஃப்ட்வேர் அங்கே இருக்கும். ஸோ அதை போயிட்டு நம்ம இப்போ எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டவுன்லோட்ஸ் நீங்கள் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் this PC Windows இ கொடுத்து நீங்கள் அங்கே this this பிசிக்குள்ளே வந்து டவுன்லோட்ஸ்க்கு வரலாம்.
De- scan off.
இல்லை நீங்கள் ரன் டயலாக் பாக்ஸில் டவுன்லோட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகிடும்.
R, run dot D, O, W, N, L, O, A, D, open, downloads, combo edit, collapsed.
so நான் இப்போ ஜஸ்ட்டு ஃபோக்கஸ் செக் பண்ணிக்கிறேன். நான் டைப் பண்ணியிருக்கேன், ஜஸ்ட்டு ஃபோக்கஸ் செக் பண்ணிக்கிறேன். ஃபோக்கஸ் செக் பண்ணுறதுக்கு இன்சர்ட் டேப் கீ கொடுக்கணும்.
Open, downloads, combo edit.
So அது நான் டவுன்லோட்ஸ் டைப் பண்ணாலும் ஓப்பன் டவுன்லோட்ஸ் அப்படின்ற மாதிரி ரீட் பண்ணுது. நான் இப்போ என்டர் கீ கொடுக்குறேன்.
Downloads, File Explorer window, today group, enter table item.
So இப்போ நம்ம டவுன்லோட்ஸ்க்கு வந்துட்டோம். இன்னொரு விஷயம், நம்ம டவுன்லோட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு டைட்டில் செக் பண்ணுறது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இன்சர்ட் டி. ஸோ நான் ஃபோக்கஸ் செக் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன், இன்சர்ட் டேப் அப்படின்ட்டு. இப்போ டைட்டில் செக் பண்ணுறதுக்கு insert D.
Downloads, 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 File Explorer.
so அது நான் டவுன்லோட்ஸ் அப்படின்னு ரீட் பண்ணுது. நான் கரெக்டான ஃபோல்டர் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் கன்ஃபர்மேஷன் செக் பண்ணிக்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு பார்வை உள்ளவர் ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு அது கண்ணால் பார்த்துருவாங்க ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ அப்போ நம்ம நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா இப்போ டைட்டில் செக் பண்ண மூலிமா நம்ம அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிட்டோமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ டவுன்லோட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் டவுனர் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
N D A underscore twenty twenty-five point one point two, one of one, selected.
N V D A twenty twenty five one point one five one selected அப்படின்னு சொல்லுது. ஸோ நான் இதில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Exit table, window dot today group, no text, please wait while setup is loading.
Please wait while setup is loading அப்படின்ற மாதிரி படிக்குது. ஸோ இங்கே வெயிட் பண்ணோம் நம்ம.
Downloads, U.
N V D A launcher dialog, view license, button, Alt plus V.
So இப்போ நான் என்ட்ரு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சவுண்டு கேட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் லைசன்ஸ் அக்ரிமெண்ட், அந்த லைசன்ஸ் அக்ரிமெண்ட்டை அக்ரி பண்ணுறதுக்கு ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம சூஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன். டேப் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லைசன்ஸ் அக்ரிமெண்ட் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வரும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு தான் அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு தான் நம்ம இன்ஸ்டால் ஆப்ஷனை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து அது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அப்போ நான் டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
I have read and agree to the license agreement checkbox unchecked, Alt plus
I re I read and I agree the license check box check not check அப்படின்னு படிக்குது. இந்த இடத்துல நான் ஸ்பேஸ் பார் கீ கொடுக்குறேன் அந்த செக் பாக்ஸை செக் பண்ணுறதுக்காக.
Space, checked.
So space கொடுத்தோன்னே அது செக் அப்படின்னு ரீட் பண்ணுது. நான் திரும்ப டேப் கீ கொடுக்குறேன்.
Install N V D A on this computer, button, Alt plus I.
In install N V D A on this computer alt plus I அப்படின்ற மாதிரி ரீட் பண்ணுது. நான் இங்கே வச்சுட்டு ஒரு என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Install N V D A dialog. I understand that incompatible add-ons will be disabled and can be manually re-enabled at my own risk after install. Options, keep existing desktop, sh- use,
So நீங்கள் இப்படி கொடுத்தோன்னே ஒரு விண்டோ வருது. திரும்ப அப்படியே டேப் கீ ப்ரெஸ் பண்ணுங்கள்.
keep, review, can't, I understand that incompatible add-ons will be dis-
so இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஒரு சிக் டெக் டிக் பாக்ஸ் இருக்கும்.
space, checked. I understand that incompatible add-on.
So I understand in incompatible add-on அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
Option, keep exist, review add-ons, continue.
So அப்படியே டேப் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா options, review add-on, continue button அப்படின்ட்டு இருக்குது.
Options group, keep it, review add-ons, continue, button, Alt plus C.
நான் இங்கே இதில் என்ட்ரு கொடுக்குறேன் இப்போது.
Down. User account control window, no, button, Alt, user account close.
so நீங்கள் அதில் கண்டினியூ கொடுத்தோன்னே யூசர் அக்கௌண்ட் அப்படின்ற மாதிரி அந்த ஆப்ஷன் வரும். ஸோ அதில் நம்ம டேப் கொடுத்து எஸ் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் ஆல் டு ஒய் கொடுக்கலாம். ஸோ ரெண்டுமே கொடுக்கலாம். நீங்கள் ஒரு நீங்கள் டேப் கொடுத்து
Show more, yes, yes button alt, no, no button alt, but yes, yes button alt button, no, no button alt button, N alt, N.
இங்கே பார்த்தீங்கன்னா S, இங்கே நோன் இருக்குது. நம்ம S தான் சூஸ் பண்ணணும். நான் ஆல் டு ஒய் கொடுக்குறேன். இல்லை நீங்கள் எஸ்ஸில் வச்சுட்டு என்டர் கீ ப்ரெஸ் பண்ணலாம்.
Updating N V D A dialog, updating N V D A dialog. Please wait while your previous installation of N V D A is success dialog. OK, button. Successfully updated your installation of N V D A.
Successfully updated of installa installation of N V D A அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் இங்கே என்டர் கீ கொடுக்குறேன். அது ஓகே அப்படின்னு சொல்லுது. நான் இங்கே ஓகே கேட்குற ஆப்ஷனுக்கு நான் என்டர் கொடுக்குறேன்.
Downloads, file explorer, U.
Okay, இப்போ என்விடிஏ இன்ஸ்டால் பண்ணனால என்விடிஏ பேச ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம இன்றைக்கி பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் புதுசாக கற்றுக்கலாம். Thank you.